விழுப்புரம் மாவட்டத்தில் கிசான் சம்மான் திட்டத்தின் மூலம் இரண்டாயிரம் ரூபாய் ஆதரவு நிதி பெற்ற விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் பற்றிய ஒரு ஏழை எளிய சிறு குறு விவசாயிகள் தங்களது விவசாய பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக பொருளாதார பற்றாக்குறையில் விவசாயம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக மத்திய அரசால் கொண்டுவரப்பட்டதுதான் கிசான் சம்மான் திட்டம் இந்த திட்டத்தின் மூலம் தகுதியுள்ள விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் இரண்டாயிரம் இரண்டாயிரம் என மூன்று தவணையாக மொத்தம் ஆறாயிரம் வழங்கப்படுகிறது இதில் இருபதாவது தவணையாக ரூபாய் நேற்று வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டது இதன் மூலம் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் ஆடி மாதத்தில் விவசாய பணி தற்போது துவங்கியுள்ள நிலையில் விழுப்புரம் மாவட்ட விவசாயிகளுக்கு இந்த பணம் ரூபாய் இரண்டாயிரம் வங்கி கணக்கில் வந்துள்ளது என்று விவசாயிகள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது இதனால் பிரதமருக்கு அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர் மோடிஜி அவர்கள் விவசாயிகளுக்காக ரூபாய் இரண்டாயிரம் அவர்கள் வங்கிக் கணக்கில் செலுத்துகிறார் தற்போது இந்த மாதத்துக்கான விவசாயிகளான ஒரு தொகையை எல்லோருடைய கணக்கிலும் செலுத்தி உள்ளார் மோடிஜி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் கிசான் பணம் இன்றைக்கு மதியம் ஒரு மூன்று மணி என்னுடைய கணக்கிற்கு வரவு வைக்கப்பட்டது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலே இது வரவேற்கத்தக்க விவகாரம் எனக்கு இது நல்ல உபகாரமாக உள்ளது என்னவென்று கேட்டால் இன்றைக்கு ஆடி மாதம் பறந்து விட்டது சம்பா பருவம் துவங்கி விட்டதுக்கு இதற்கு விதைநெல் வாங்குவதற்கும் தற்சமயம் உரம் கொஞ்சம் கடுமையான தட்டுப்பாடு ஏற்படும் என்பதால் உரம் வாங்கி வைப்பதற்கும் எனக்கு முன்னடியே என் பயிரை காமந்து பண்ணுவதற்கு இந்த பணம் உதவிகரமாக உள்ளது எனவே இதற்காக பிரதம மந்திரி நிச்சயமாக நான் வாழ்த்துகிறேன் வழங்குகிறேன் எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வரப்பிரசாதம் இது மீண்டும் தொடர வேண்டும் என்றுதான் கேட்டுக்கொள்கிறேன் இந்த ஆடிப்பெருக்கு விழா விவசாயிகள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்றால் அது மிகையல்ல டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜி சுரேஷ்